உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு rasi palangal பார்த்துட்டு இருக்கோம். இந்த rasi palangal அப்படிங்கும்போது கோச்சார கிரகங்களை வச்சு பலன்கள் பார்க்குறோம். அதில் குறிப்பாக வந்து வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வரன், ragu, gethu இந்த கிரகங்களை வச்சு அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வைகள், அதை வச்சு இந்த பலன்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு என்ன பலன்கள் செய்ய போகுது அப்படின்னு பார்ப்போம். அந்த வருஷத்தில் காலபுருஷ தத்துவத்தில் பத்தாம் ராசியாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப மோசமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னென்னா வந்து ஏழரை சனி, அதே சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துல ஜீவனஸ்தானத்தில் தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், ஒழுங்கான வேலை இருந்திருக்காது. அடுத்ததாக வந்து ஜென்மத்தில் gethu பகவான், ஏழாம் இடத்துல ragu. ஜென்மத்தில் gethu இருக்கும்போது பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியமே பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு ஒழுங்கான ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். அடுத்தது ஏழாம் இடத்துல ragu அப்படிங்கும்போது களத்திர தடைகள் நடந்திருக்கும். திருமணங்கள் நடந்திருந்தால் கூட வந்து கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறதுல வந்து ஒரு விரிசல்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருந்திருக்கும். காரணம் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கார். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு அந்த குரு பகவான் ஆரம்பத்திலே உங்களுக்கு அதே இடத்துல தான் இருக்கார். அதனால் வந்து தொடர்ந்து இந்த பலன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் அதிசாரமாக செல்லக்கூடிய காலகட்டத்தில் மார்ச் டு மே உங்களுக்கு வந்து எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது. குரு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக நின்று அது உங்களுக்கு விரயத்துக்கு வர்றதுனால அது ஒரு சுப விரயமாக இருக்கும். உங்களுக்கு குரு வந்து லாபத்தில் இருந்து அடுத்தது வந்து விரயத்துக்கு வரும்போது வந்து விரயஸ்தானங்கிறது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடியது. ஆனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்காது. குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாகவும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வராங்க. அந்த மூன்று குடையவன் பன்னெண்டு குடையவன் வந்து பன்னெண்டில் மறையிறது ஒரு வகையான யோகம்னு சொல்லலாம். கெட்டவன் கெட்டடியில் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிடைக்கும். அந்த வகையில் உங்கள் ராசியை முதல் வீடாக வச்சு இந்த பன்னெண்டு வீடுகளுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். உங்கள் ராசி அப்படிங்கும்போது gethu பகவான் வருட ஆரம்பத்தில் இருக்கிறதுனால வந்து இன்னும் வந்து குரு லாபஸ்தானத்துக்கு வந்தாலும் கூட ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க. வரக்கூடிய மார்ச் மாதம் அந்த gethu பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பன்னெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகும்போது உங்களுடைய ராசி வந்து முழுமையாக வலுப்பெறுது. அந்த குருவுடைய பலன்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுடைய பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக வந்து உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமையும். அடுத்ததாக வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம். இந்த இரண்டாம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் பன்னெண்டில் அமர்ந்து, அதாவது உங்களுக்கு ஏழரை சனி ஆரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஏழரை சனி சனீஸ்வரன் உங்களுடைய மூன்றாம் பார்வையாக அந்த இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஏழரை சனி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால இங்கே ஒன்றும் பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களோட குடும்பத்தில் வந்து ஒற்றுமை நிகழும். ஒரு நிரந்தரமான வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க.
அடுத்தது வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடத்தை வந்து சனீஸ்வர பகவான் பன்னெண்டுலேருந்து தன்னுடைய மூணாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காரு. அதாவது வந்து ஏழரை சனியிலேருந்து அது ஏழரை சனியும் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாக வந்து ஏழரை சனி நடக்கும்போது சனி அமரக்கூடிய இடம் இந்த பன்னெண்டாம் இடங்கிறதுனால பார்க்கக்கூடிய பார்வை பார்வைகள் வந்து கெடுதலை தான் கொடுக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன். இங்கே வந்து சனீஸ்வரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்குறாரு. அதனால் வந்து பலன்கள் வந்து நல்ல பலன்களாக கிடைக்கும். அந்த வகையில் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கை கூடும். உங்கள் இளைய சகோதரர்களின் வாழ்வுத்தரம் மேம்படும். ஐடி, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புது வேலைகள், நல்ல வேலை மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் நெடுநாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த டிரான்ஸ்ஃபர் இந்த டைமிங்கில் கிடைக்கும். அடுத்ததாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாயையும் குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்திற்கு குரு பகவான் அதிசாரமாக செல்லும் பொழுது இந்த நான்காம் இடமாக அந்த இடத்த பார்க்குறாரு. அந்த வகையில் வந்து தாயின் ஆரோக்கியம் மேம்படும். தாய்க்கு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாங்க. தாய் பிள்ளைகள் உறவும் மேம்படும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் ஒரு சிலருக்கு வந்து உயர்கல்வி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் அப்படிங்கிற சொத்து சேர்க்கைகள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அடுத்ததாக புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் மகர ராசிக்கு ரிஷபராசி ஐந்தாம் இடம் வருது. இந்த குரு பகவான் லாபத்திலேருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து புத்திர தடைகள் இருந்திருக்கும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபருக்கு மேலே இந்த குரு பகவான் நல்ல இடத்துலேருந்து இந்த ரிஷபராசியை பார்க்கறதுனால புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கிடைக்கும். அடுத்தது ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் வந்து ரொம்பவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அதனால் வந்து கடன்கள் அதிகமாக வாங்கியிருப்பீங்க. எதிரிகள் நிறையா ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். உடல்லையும் நிறையா பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஏன்னா வந்து லக்கணத்துலையும் gethu இருந்து உங்கள் ராசியில் gethu இருந்து இந்த ஆறாம் இடம் பாதிக்கப்பட்டதுனால நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மிடலில் ராகுவானவர் அந்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு நல்ல வேலைகள், நிரந்தரமான வேலை கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கடனெல்லாம் செட்டில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரிகள்லாம் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் வந்து எதிரிகள் அப்படிங்கிறது வகையில் வந்து உங்கள் கை மேலோங்கும். மொத்தத்தில் அந்த ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றது நிறைய மாற்றங்களை கொடுப்பார். ஏன்னா வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் நல்லா வலுத்திருந்தா தான் அவங்க எதையுமே வந்து ஃபேஸ் பண்ண முடியும். சமுதாயத்தில் வந்து மற்றவங்களோட ஒரு போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய ஆரோக்கியம், நிரந்தரமான வேலை, இதை எல்லாமே குறியக்கூடியது அந்த ஆறோ ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்திற்கு ராகு பகவான் வரும்போது நல்ல முழுமையான பலன்கள் கிடைக்கிது. அந்த வகையில் உங்களுடைய வாழ்வில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமையும்.
குறிப்பாக வந்து ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அடுத்ததாக கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு முழுமையும் ragu பகவான் இருந்தார். இந்த ragu பகவான் வந்து நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தியிருப்பார், தடைகளை ஏற்படுத்தியிருப்பார். குறிப்பாக கல்யாணம் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கல்யாண பேச்சு எடுத்து எல்லாம் வேலை நடந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து அது தடை ஏற்பட்டு திருமணம் நின்றிருக்கும். இந்த மாதிரியான ஒரு தடைகளை எல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். அந்த ragu பகவான் இப்போ ஆறாம் இடத்திற்கு போகிறதுனால ஆறாம் இடம் நன்கு வலுப்பெறுது. இந்த ஏழாம் இடமும் நல்லா வலுப்பெறுது. அந்த வகையில் வந்து இந்த திருமண வாய்ப்புகள் திரும்ப கைகூடி வரும். ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆகியிருந்தால் கூட கணவன் மனைவி ஒற்றுமையில் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். இப்போ அந்த கலத்திரஸ்தானமானது ஏழாம் இடமானது நன்கு வலுப்பெறதுனால கணவன் மனைவி ஒற்றுமையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும், நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை ஏற்படும். அடுத்ததாக ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் அதிசாரமாக செல்லும் காலகட்டத்திலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நவம்பருக்கு பின்னாடியும் மொத்தத்தில் மார்ச்லேருந்து மே வரையும் நவம்பருக்கு மேலேயும் இந்த எட்டாம் இடத்திற்கு குருவோட மறைந்த குருவின் பார்வை கிடைக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இருந்தாலும் குருவோட சொந்த வீடு தான், அந்த வகையில் எந்த பாதிப்புகளையும் கொடுக்க மாட்டார். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்படுங்க. வண்டி வாகனங்களில் போகிறது வந்து ரொம்ப நிதானமாக போங்க, எச்சரிக்கையாக வண்டி வாகனங்கள் ஓட்டுங்க. அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு பகவானுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் டைம் கிடைக்கும் போது வியாழக்கிழமைகளில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க, தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம்ங்கிறது கன்னிராசி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் வருது. சனீஸ்வரன் உங்களுக்கு பன்னெண்டில் அமர்ந்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக அந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் கொஞ்சம் அந்த ஒன்பதாம் இடம்னது கொஞ்சம் பாதிக்கப்படுது. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற வகையில் வந்து முக்கியமாக அந்த ஒன்பதாம் இடம் வந்து தகப்பனாரை குறிக்கக்கூடியது. அதனால் வந்து தந்தையின் ஆரோக்கியத்தில் வந்து அதிகமான கவனங்கள் செலுத்துங்க. அடுத்ததாக வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க புதிய வேலையை பார்க்குறக்கான முயற்சிகள் வந்து வேலை மாற்றம் செய்வோம் அப்படின்னு இப்போதைக்கு நினைக்க வேண்டாம். ஆறாம் இடம் நன்கு வலுத்திருந்தால் கூட இந்த ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படும் பொழுது ஒரு புது முயற்சிகள் அப்போதைக்கு வந்து செய்ய வேண்டாம். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்க கம்பெனிலே உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட்டு வேறு கம்பெனிக்கு மாறும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே போயிட்டு இதை விட கம்மியான சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அடுத்ததாக ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குரு பகவான் இந்த இடத்துல இருந்தது நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கோம். உயர் பதவிகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது டீப்ரொமோட் ஆக வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். ஒரு சிலர் வந்து பதவி இழக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். முக்கியமாக அதை ஜீவனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது ஒரு நிரந்தரமான தொழில்கள் அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிடைச்சிருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர்லேருந்து அந்த குரு பெயர்ச்சியானதுனால ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக வந்து எப்போவுமே நான் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன், ஜனன ஜாதகத்தை வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொழில் அப்படிங்கிறது வந்து கோச்சார கிரகத்தை நம்பி பண்ணிட முடியாது. ஜனன ஜாதகம் சப்போர்ட்டாக இருந்தால் தான் அதை தொடர்ச்சியாக பண்ண முடியும். நம்ம தொழிலுங்கிறது வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பண்ணிட்டு விடுறது இல்லை, நம்ம தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் பண்ணணும்னு நினைப்போம். அந்த வகையில் தொழில் பண்ணும்போது கண்டிப்பாக ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ஜீவனஸ்தானம் வளர்த்துருக்கணும், பத்தாம் இடம் வளர்த்துருக்கணும்.
பத்தாம் இடத்துக்குரிய அதிபன் வலுத்திருக்கணும், சனீஸ்வரன் வலுத்திருக்கணும். இதெல்லாம் வலுத்திருந்தால் தான் உங்களுக்கு தொழில் தொடங்க முடியும். தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபத்தை பெற்று நல்ல வெற்றிகளை பெற முடியும். அடுத்ததாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் குரு பெயர்ச்சியானதுலேருந்து நல்ல ஒரு இந்த ஸ்தானம் வலுத்திருக்கு. அந்த வகையில் வந்து ஒரு லாபங்கள் கூடும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து முழுமையுமே ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய எண்ணங்கள் எந்தெந்த நெடுநாள் ஆசைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து வெற்றியடையும். நல்லபடியாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. முக்கியமாக வந்து மூத்த சகோதரர்களின் வாழ்வுத்தரம் மேம்படும். அவங்களுடைய குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அடுத்ததாக விரைஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடம். இந்த பனிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மகர ராசியினருக்கு இந்த பன்னெண்டாம் இடத்துல ஒரு முக்கியமான காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமையும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மூன்று கிரகங்கள் இந்த இடத்துல வந்து இணையுது. பார்த்தீங்கன்னா வந்து ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து உங்களுக்கு சனீஸ்வரன் ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்காரு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து விரைச்சனியாக. இந்த விரைச்சனி நடக்கிறது வந்து மகர ராசியினருக்கு வந்து அது மங்கு சனியாக இருந்தால் கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். பொங்கு சனி அந்த அடுத்த முப்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஓரளவு ஏதோ ஒரு மனச்சுமையை கொடுத்தா கூட வருமானங்கள் மற்ற வகையில் வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு மார்ச் மாதம் குரு அதிசாரமாக இந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து சேர்றாரு. தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து சேர்றாரு. அதனால் வந்து பலன்கள் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்திலேருந்து பிப்ரவரி மிடில் முதல்ல மார்ச்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து பயிற்சி ஆகிறாரு. இந்த பன்னெண்டாம் இடத்திற்கு வராரு. எப்போவுமே ragu கேது வந்து பயிற்சிகள் வந்து ஆன்டி கிளாக் வைஸில் தான் இருக்கும். மகரத்துலேருந்து தனுசுக்கு வராரு. அந்த மாதிரி பயிற்சி ஆகும்போது இந்த கேது பகவான், சனீஸ்வரன், குரு மூன்று கிரகங்களும் அந்த பன்னெண்டாம் இடத்துல சேர்றாங்க. இந்த மூன்று கிரகங்கள் இந்த பன்னெண்டாம் இடத்துல சேர்றதுனால பலன்கள் பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பன்னெண்டில் வர்றது பாதிப்பு. அதே சமயத்தில் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வராரு, அதனால் வந்து பாதிப்புகள் இல்லை. ரெண்டாவது வந்து குரு வந்து முழு சுபர் அப்படிங்கிறதுனால வந்து சுப சுபமாக தான் இருக்கும் அவருடைய செலவுகள். பன்னெண்டாம் இடம் வந்து செலவை குறிக்கக்கூடியது. அந்த செலவானது வந்து சுப செலவுகளாக தான் அமையும். தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக வர்றதுனால கண்டிப்பாக சுப செலவுகளாக அமையும். அடுத்ததாக வந்து கேது பகவான் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறத விட அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்லது தான். சனீஸ்வரன் அப்படிங்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி அது பொங்கு சனியாவோ முப்பது வயசுக்கு மேலே இருந்து சனீஸ்வரன் வந்ததுன்னா ஓரளவு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டோட கம்பேர் பண்ணுறப்ப பத்தொம்போதாம் ஆண்டு நல்ல ஒரு வலுவான இடமா அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஒரு நிம்மதியான உறக்கம் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து மன உளைச்சலுக்கு அதிகமாக ஆளாகி இருப்பீங்க. இப்போ அதுலேருந்தெல்லாம் ரெக்கவர் ஆகி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டிய சூழ்நிலை அமையும்.
இந்த பலன்களை எல்லாம் வச்சு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு வந்து உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக அமையும். தொடர்ந்து நல்லா முயற்சி செய்யுங்க, வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பலன்கள் எல்லாமே மகர ராசியினருக்கான ஒரு பொது பலன்கள் தான். இந்த பலன்களில் வந்து மாறுபடும். அதாவது மகர ராசின்னு எடுத்துக்கிற போதே ஒரு ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் வந்து பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜனன ஜாதகத்தை கொண்டு அந்த பலன்கள் மாறுபடும். அதே சமயத்தில் வந்து தங்களுடைய ராசி கட்டங்கள் பெற்ற பரல்கள் அமைப்புலையும் இந்த கோச்சார கிரகங்கள் மாற்றத்தை கொடுக்கும். இதை பற்றி எதுவும் தெளிவான விளக்கங்கள் வேணும் அப்படின்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அடுத்ததாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுங்க ஜோதிட ரீதியான கேள்விகள் இருந்ததுன்னா கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டானது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் பல கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டை நல்லபடியாக பயன்படுத்தி ஃபுல் எஃபோர்ட்ஸ் போடுங்க. கண்டிப்பாக வெற்றி மேல் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.